ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின் இறுதி வரைவை இன்று ஆராய்ந்தார். நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தார். நிதி அமைச்சர் என்ற வகையில் நாளை பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு நான்காயிரத்து நானூற்று முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் செலவுகளை உள்ளடக்கிய நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை பதில் நிதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கடந்த இருபத்தி ஆறாம் திகதி சபையில் சமர்ப்பித்திருந்தார். நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் நிதி அமைச்சுக்கு அதிகூடிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அதன் பெறுமதி அறுநூற்று முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாவாகும். பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும், சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு ஐநூற்று ஐம்பத்து நான்கு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு முன்னூற்று ஒரு பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுக்கு அறுநூற்று பதினெட்டு பில்லியன் ரூபாவும், பொது நிர்வாக அமைச்சுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு பில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நாளை மறுதினம், அதாவது நவம்பர் மாதம் எட்டாம் திகதி முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி சனிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி மாலை ஆறு மணிக்கு இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை வரவு செலவு திட்டத்துக்கான குழுநிலை விவாதம் மூன்று சனிக்கிழமைகள் உள்ளடங்கலாக பதினேழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. இதேவேளை வட மாகாணத்துக்கு வசந்த காலத்தை உதயமாக்கும் வகையில் நாளைய வரவு செலவு திட்டம் அமையும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார்.
அடுத்த வருடம் என்பது ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி ஒரு மெகா அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. விசேடமாக வடக்கு மாகாணத்திற்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக கடல் தொழில் அமைச்சுக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லா இடங்களிலும் துறைமுகங்களை அமைப்பதற்கு, அதாவது மீனவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, அதே நேரத்தில் கிராமங்கள் இருக்கின்ற வறுமை ஒழிப்பதற்கு, வீதிகள் குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு, எல்லா வகையான வேலை திட்டங்களையும் மாத்திரமல்ல மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அனைத்தையும் ஒரு பாசிட்டிவான வரவு செலவு திட்டமாக எதிர்காலம் அமையும். அதில் நிச்சயமாக வடக்குக்கு ஒரு வசந்தமான காலம் உதயமாகுகின்ற திசைக்கு ஆரம்ப அடிக்கல் நாட்டப்படும்.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்று பண்டாரவளை பூனாகலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
ඒ වගේම ගිය අවුරුද්දේ අපි මේ රටේ රාජ්‍ය සේවකයාගේ වැටුප වැඩි කරා. ඒ වගේම පෞද්ගලික අංශේ වැටුප වැඩි කරා.
கடந்த வருடம் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்தோம். அதேபோன்று தனியார் துறையினரின் சம்பளத்தையும் அதிகரித்தோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் என்ற ரீதியில் தலையீடு செய்வோம் என அந்த சந்தர்ப்பத்தில் கூறியிருந்தோம். அதற்காக கடந்த காலங்களில் பெருந்தோட்ட நிறுவனங்களோடு ஏழு தொடக்கம் எட்டு சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தோம். ஜனாதிபதியோடும் கலந்துரையாடினோம். அதற்கமைய சம்பளம் தொடர்பான இறுதி கலந்துரையாடலை சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி செயலகத்தில் நடத்தியிருந்தோம். அதன் இறுதி பிரதிபலனாக கட்டாயமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க வேண்டும் என அரசாங்கம் என்ற ரீதியில் தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளோம். விசேடமாக மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அமையும். நாளைய தினத்தில் அதனை அறிந்து கொள்வதே சிறந்ததாக அமையும். ஜனாதிபதியே நாளை அதனை அறிவிப்பார். நான் இலக்கத்தை கூறப்போவதில்லை. நிதியமைச்சு இறுதி இலக்கத்தை தயாரித்து ஜனாதிபதிக்கு வழங்கியுள்ளமையே அதற்கான காரணமாகும்.
කෙටුම්පත් සකස් කරලා ජනාධිපතිතුමාට දීලා තියෙනවා.